வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களன்னா மைசூர் பருப்பு சாம்பார் தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே காய்கறி எல்லாம் போட்டு அவ்வளோ சூப்பரான ஒரு சாம்பார் தான். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். மைசூர் பருப்பு சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு குக்கர் வச்சோம். குக்கரில் நல்லா காய்ச்சதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சதுக்கப்புறமா ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் போட்டோம். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா சின்ன வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா தக்காளி பழம் போட்டிருக்கேன். இப்போ இந்த தக்காளி பழம் போடுறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு போடுவோம். அடுத்து நம்ம இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க கத்தரிக்காய், ஒரு 2 கத்தரிக்காய், ஒரு 4-5 பீன்ஸு பொடியை நறுக்கினதை போடுங்க. கூட கேரட் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எவ்வளோ அருமையாக பார்க்கும்போது கலர்ஃபுல்லாக இருக்கும்.
காயெல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா அந்த ஆயிலில் வேக விடுங்க. கூடவே நம்ம கழுவி வச்சுருக்க மைசூர் பருப்பு, பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டையும் போட்டு இது கூட வதக்குங்க. இது நம்ம பிறகு தாளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்ரெடி நம்ம இதை தாளிச்ச வழியாக போதும். இப்போ இதில் வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றலாம். பார்த்தீங்களா, ஒரு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பு முன்னாடி வேக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம காயெல்லாம் போட்டு அவிய வச்சுக்கலாம். அது சீக்கிரம் வெந்துடும். கூட மிளகாத்தூள், அப்படியே கொஞ்சோண்டு மஞ்சள் தூளும் போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நீங்கள் இனி குக்கரை மூட வேண்டியதான். ஓகே, ஒரு கிளறி விட்டுட்டு போதும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் ஒன்று போட்டுட்டு குக்கரை வந்து மூடி விடுவோம். ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறமா நான் காமிக்கிறேன். விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ இதை வந்து இறக்கிடலாம். இறக்கிட்டு நம்ம திருப்பி தான் அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் துண்ணளவு புளிக்கரைசலை வந்து இதில் ஊற்றுங்க. உண்மையாகவே மூணே மூணு விசில் தான் வச்சேன். பாருங்கள், அவ்வளோ சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம காயெல்லாம் பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் கரைஞ்சி பசங்களெல்லாம் எடுத்து தூர போட மாட்டாங்க, அதை அப்படியே சாப்பிட்ருவாங்க. நல்லா இது கொதிக்கட்டும். இப்போ இதை மூடி வைக்கிறேன். ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ண வேண்டியதுதான். நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி காமிங்க. பார்த்தீங்களா, எண்ணெயெல்லாம் மேலே திரண்டு வந்து சூப்பரான மைசூர் பருப்பு சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. அது ஒயிட் சாதம், இட்லி, தோசை எது வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளவு அருமையாக இருக்கும் உறவுகளே. இதே போல் நீங்களும் செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.